வணக்கம். சென்னை திருவான்மியூர் கடற்கரைக்கு காலை மாலை வேளையில் ஏராளமானோர் வருகை தருகின்றனர். சிலர் நடைப்பயிற்சியில் மேற்கொள்கின்றனர். சிலர் குழந்தைகளுக்கு பொழுதுபோக்காக இருக்க வேண்டும் என்பதற்காக கடற்கரைக்கு வருகின்றனர். அவர்கள் கடலில் நீராடியும் கடற்கரை மணல் பரப்பில் விளையாடியும் ஜாலியாக பொழுதை கழித்து வருகின்றனர். தற்போது கோடைகாலம் என்பதால் கடும் வெப்பத்தை தாங்க முடியாமல் மக்கள் கடற்கரைக்கு மாலை நேரங்களில் வருகின்றனர். மேலும் சிலருக்கு இரவு நேரங்களிலும் படுக்கும் இடமாகவும் இதற்கு கடற்கரை அமைந்து வருகிறது. இந்த சூழலில் கடற்கரைக்கு வரும் பொதுமக்களுக்கு உலா வரும் மாடுகள் மற்றும் நாய்களால் இது ஏற்படுகிறது. ஏனென்றால் சில நேரங்களில் மாடுகள் பொதுமக்களை பதம் பார்க்கின்றது. நாய்களும் சில நேரங்களில் ஆங்காங்கே தூங்கி கிடப்பதால் பொதுமக்கள் ஒருவித பீதியுடன் தான் வருகை தருகின்றனர். எந்த நேரத்திலும் ஆபத்து நிகழ்ந்து விடுமோ என்ற அச்சத்துடன் அவர்கள் வருவதால் நிம்மதியாக பொழுதை கழிக்க இயலவில்லை. எனவே ஆங்காங்கு சுற்றி திரியும் மாடுகள் மற்றும் ஹாயாக படுத்து தூங்கும் நாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே கடற்கரைக்கு பொழுதை கழிக்க வரும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
தள்ளி வா, தள்ளி வா.